ஒரு ஊர்ல ரூக்மணி என்னும் பெண்ணும் பாலா என்னும் இளைஞரும் வாழ்ந்தாங்க. அவங்க வாழ்க்கை எளிமையானது, ஆனா மனசு நம்பிக்கையால நிரம்பியது. திருமணமா ஆனது 10 வருஷமா ஆகுது. வாழ்க்கை நல்லபடி போயிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த வீட்ல ஒரு சின்ன சிரிப்பு மட்டும் இல்ல. ஒவ்வொரு நாளும் ரூக்மணி மலர் மாலை கட்டி முருகன் முன் நின்று பிரார்த்திப்பாள்.
முருகா, எங்கள வீட்டிலும் ஒரு குழந்தை சிரிப்பு ஒலிக்கணும். ஒரு தடவை கூட அந்த அனுபவம் எங்களுக்கு தரணும் முருகா.
அவள கண்களில் கண்ணீர் இருந்தாலும் அந்த கண்ணீருக்குள்ள நம்பிக்கை ஒளி இருந்தது. அதுதான் அவளோட பலம். பாலா அவள பக்கத்துல வந்து சொல்லுவார்.
நீ கவலைப்படாதே ருக்மணி. முருகன் நிச்சயமா நமக்கு அருள் தருவார். அவர் ஒரு நாளும் தாமதித்தாலும் தவறமாட்டார்.
அந்த வார்த்தை ஒவ்வொரு தடவையும் அவள மனசுக்கு ஒரு ஆறுதல். அவள் சிரிப்பாள், ஆனா அந்த சிரிப்புக்குள் நிறைய வேதனை இருக்கும். மாதங்கள் கடந்து போச்சு. ஆனா மேரேஜ் எதுவும் நடக்கல. ஆனா ரூக்மணியின் நம்பிக்கை தளரல. ஒவ்வொரு பௌர்ணமியிலும் ஃபாஸ்டிங் பண்ணி கந்த சஷ்டி பாடல் பாடுவாள். அவள் முருகனிடம் சொல்லுவாள்.
என்ன சோதனை வந்தாலும் பரவாயில்லை முருகா, நீ மட்டும் என்னை மறந்துடாதே. நீதான் எனது ஒரே நம்பிக்கை.
நாள் கந்த சஷ்டி வந்துச்சு. அவள் விரதம் தொடங்கினா. இன்னைக்கு முழுக்க உன்னையே நினைச்சு பிரார்த்திக்கிறேன் முருகான்னு சொல்லிட்டு அவள் தீவிரமா உபவாசம் பண்ணினா. அந்த நாளில அவள் உடம்பு சோர்ந்திருந்தது. ஆனா மனசு உறுதியா இருந்தது. மாலை நேரமானதும் அவள் மயங்கி விழுந்தா. பாலா அவளை மருத்துவமனைக்கு கொண்டு போனார். ஹாஸ்பிட்டல் பெட்ல விழித்த ரூக்மணி கிட்ட டாக்டர் சொன்னாரு.
உங்க உடம்பு சோர்வால் விழுந்திருக்கீங்க. ஓய்வு எடுக்கணும்.
முருகா, நீ இருக்கேன்னு நம்புறேன். நீ எப்பவும் என்னை விடமாட்ட.
மறுநாள் கால ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. டாக்டர் வாய்ஸ் கலங்கலானது.
கங்க்ராச்சுலேஷன்ஸ், டெஸ்ட் ரிசல்ட் ஆயிருக்கு. நீங்க மாதமா இருக்கீங்க.
அந்த வார்த்தைகள் கேட்டு பேச முடியல. அவள் கையை பிடிச்சு அழுதார். அந்த கண்ணீர்ல வேதனை இல்ல, ஆனந்தம் மட்டும்தான். அந்த நிமிஷம் இருவரும் முருகன் படம் முன்னால் மண்டியிட்டு நன்றி சொன்னாங்க. இது
முருகா, இது உன்ன அருள்தான். ரூக்மணி, நம் கனவு நனவாச்சு.
இன்று அந்த வீடு முழுக்க குழந்தை சிரிப்பு ஒலிக்குது. அந்த ஒவ்வொரு சிரிப்பும் முருகனின் அருளின் சத்தம். நம்பிக்கையுடன் எடுக்கப்பட்ட ஒவ்வொருக்கும் தெய்வம் ஒரு பதில் தரும். தாமதித்தாலும் தவறாது. கமெண்ட்ல ஓம் சரவண பவனு சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஸ்டோரி முருகன் அருள் எபிசோட் சூன்.